எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முத வாங்க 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 எல்லாரும் வாங்க, முதல் லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நலமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான். எப்படி ப்ரமோ தீயா இருக்கா? தீயா இருக்காவா? வழக்கம் போல என்ன இருக்கோ அதானப்பா இருக்கு, வேற என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது புரியுது. என்னத்த சொல்றது, ஏதாவது நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டோம், செகண்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோ ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாம் லைவ் வர்றது பழகிட்டோமா, அதனால வீடியோவை கன்வெர்ட் பண்றதுக்கு நமக்கு வந்து முடியல. ஓகே, ஸோ அதனால ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த ப்ரொமோல என்னென்னலாம் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி. திருப்பி இதே பிரச்சனை, திருப்பியும் அதே கேஸு, இதே தான் மூணு ப்ரொமோ வரும் போல தெரியுது. அடுத்த ப்ரொமோல பார்வதி வந்து மைக்கை கழட்டி போட்டு வெளியேறினாலும் ஏறிடுவா போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து இந்த விக்ரம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டான், இல்ல ஒரு மாதிரி பேசிவிட்டான். அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்டா ஒரு மாதிரி பேசின ராஸ்கல், என்ன தைரியம் உனக்கு, என்ன தைரியம் உனக்கு, ம் கிளுகிளுன்னு பாக்குறியா அப்படின்றான். கிளுகிளுன்னு பாக்குறியாவா? ஏன்டா அப்படி சொல்ற? அவன் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி பாக்குறியான்றான். விக்ரம் சரியில்லை தம்பி, வக்கரத்தை கக்குறியேப்பா தம்பி. ஆஹ் அப்புறம் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு ஒரு பிடி பிடிக்கிறா பார்வதி. சரியா? ஏன்னா அந்த இடத்துல வந்து பிடிச்சாகணும்ல, செஞ்சாகணும்ல அப்படின்ற மாதிரி. ஆனா நீ வார்த்தையை விட்டியே விக்ரம், நீ எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சே எல்லாத்துக்குமே, நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சே, ரொம்ப கேவலமா வார்த்தையை விட்டுட்டியே, மாட்டிக்கினாரு ஒருத்தரு காப்பாத்தனும் கர்த்தரி அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாரு வக்கரம். ஏன் நார்மலா பேசுன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுக்கு அப்படின்னு சொல்லி பேசிப்பாரு. ம் அது அரோராக்கு போய் நின்று இவர் என்ன நினைச்சிட்டாரு போல. நம்ம வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் வந்து வாதாடினாருன்னா எல்லா கேஸையும் வந்து புடுங்கி விட்டுருவாரு. இந்த வட்டம் பாடுறா, சாண்ட்ரா வேற அங்க இருக்காடா, கனி இருக்காடா, கனி எப்பயுமே அடிச்சு உன்னை தூக்கு வாப்பாரு அப்படின்ற மாதிரி, கனி எப்பயுமே உனக்கு எதிராக ஆட்டி பார்த்தது இல்லைல்ல, இப்ப நீ பாப்ப பாரு அப்படின்ற மாதிரி கனி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்க போறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இந்த ப்ரொமோல வேற என்ன இருக்கு, வேற என்ன இருக்கு? இன்னும் இந்த கேஸ் வரல. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் தான் இந்த கேஸ். காலைல ஒரு மொக்க கேஸ் ஒன்று போகுது, சுபி வந்து கொடுத்துருக்காங்க, அந்த மீனவ பொண்ணு கேஸு. என்னால துப்பிக்கிட்டே இருக்காள் எச்ச, அதை பத்தி வந்து கேட்டிருக்காங்க காலைல கேஸ். அதனால காலைல அது கொஞ்சம் இப்பதான் ஆரம்பிக்குது, அது போகுது ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். அது போகட்டும், என்னாலும் அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் என்ன டைமென்ஷன், ம் சுபிக்ஷால துபிக்ஷாவா? பேர் வச்சிட்டான் மிலான் சஞ்சய் பேர் வச்சிட்டான். ஓகே சரி, இந்த மாதிரி வார்த்தையை விடுறான், நிறைய அரோரா சம்பந்தமா பேசுறான், அவருக்கு ஒரு மாதிரி இருக்கான்னு கேட்கறான். விக்ரம் வந்து இந்த இடத்தில் பேசுவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நியாயமாகவே இல்லை, அநியாயமாக இருக்கிறது அப்படிங்கிறத எத்தனை பேர் உணர்றீங்க, எத்தனை பேர் சொல்றீங்க? கை தூக்குங்க. தவறாக இருக்கிறது விக்ரம் பண்ணுவது அப்படிங்கிறது. சரியா? ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும். பட் வார்த்தைகள் அதிகமாக விட்டு விட்டான். அதுவும் இந்த உலக உத்தமி அரோராவுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. எப்படி உலக உத்தமி அரோராவுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுமா அப்படிங்கிறது தான் வந்து கேலி கூத்தாக இருக்கிறது. எப்படி இருக்கு? கேலி கூத்தாக இருக்கிறது. அவ என்ன பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. கரெக்டா இல்லையா? என்ன பண்ணிட்டா அப்படின்னு ஒரு ஃபீல் வருதா இல்லையா? கரெக்ட். இப்ப நம்ம போலாமா? வாங்க. சத்யா வந்தாங்களா இன்னைக்கு? சத்யா வரல போலயே. பிரமோக்குள்ள போவோம். லைக்க போடு, லைக்க போடுங்க. முத டே ஒன்னுல இருந்து கமருதீன் அரோராவும் ஃப்ரெண்ட்ஸ் தான். இதுவே ஒரு உருட்டு. டே ஒன்னுல இருந்து தான் அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ரொம்ப க்ளோஸ் ஆனது வந்து காரணம் வந்து பார்த்தோன்னா துஷார் போனான்ல, அப்பதான் இவன் கேப்ல கடா வெட்டுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடா வெட்டுறான். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. சரியா? எப்ப துஷார் போனானோ அப்பதான் வந்து அவன் கடா வெட்டுறான். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இது வந்து வக்கரத்தை ஒன்னா ஒன்னா நாள்ல இருந்து ஃப்ரெண்டா கமருதீன் தெரியும், அவ்வளவுதான். அரோராங்கிற ஒரு கண்டஸ்டன் வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியும், அவ்வளவுதான் தவிர வேற எதுவும் கிடையாது. அவர் எக்ஸசைஸ் பண்ண ஒரு மாதிரி பார்த்துருக்கீங்க. எவ்வளவு கேவலம் அந்த வக்கரம். ஆ அது பேசிட்டு அப்படியே நிற்கிறான் பாருங்க.
இல்ல, என்ன என்ன சொல்ல வரீங்க?
இல்லை என்ன சொல்ல வரீங்க? பாரதி விடுவாளா? பாயிண்ட் கிடைச்சா அவ விடுவாளா? அவளை ஒன்னை வச்சு செய்யறான்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன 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 what what என்ன சொல்றீங்க?
ஒரு ஒரு பெண்ணை
ஒரு பெண்ணை ஆரம்பிச்சா பாருங்க, பாரதி விடுவாளா பாயிண்ட?
எப்படி அவதூறாக அவர் சொல்ல முடியும்?
எப்படி ஒருவராக சொல்லுவான்? எப்படி ஒருவராக சொல்லலாம்? கனி அடைய முழிக்கிறா, ஐயோ மாட்டிட்டானே.
ஒரு மாதிரி
ம் அதுக்கு வந்து விக்ரம் என்ன சொல்றான் அப்படின்னா,
ஒரு மாதிரி
ஏய் இருடா,
எப்படி அவதூறாக அவர் சொல்ல முடியும்?
என் கமருதீன் தான் சொல்றாங்க, பின்ன என்ன உனக்கு புரியல? என் கமருதீன் அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? என் கமருதீன் ஏதாவது தப்பான வார்த்தையா? ஒரு மாதிரி ஆகுது அப்படின்றது தப்பா? இல்ல என் கமருதீன் சொல்றது தப்பா? புரியல எனக்கு. இந்த இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் புரியல. என் கமருதீன் அப்படின்றது சொன்னா உனக்கு என்னடா அதுல பெருசா தெய்வ குத்தம் இல்லையேடா, கரெக்டா தான்டா இருக்கு.
ஒரு மாதிரி பார்த்துட்டீங்கன்னு சொல்ல வர
ஆஹ் ஒரு மாதிரி பார்த்திருக்கேன். விடாத பார்வதி வச்சு அவனை ஏறு அவனை.
நீங்க என்ன என்ன ஃப்ரேம் பண்ண ட்ரை
ஆசையா ஆசையா சொன்னேன், ஆசையா சொன்னேன், ஃப்ரேம் பண்ணலே.
பண்றீங்க?
ஆ பாரு, எது சொன்னாலும் தப்புடா உங்களுக்கு. டேய் டேய் என்னடா இங்க தப்பு பண்றான் விக்ரம்? தப்பா பேசாதீங்கடா ஒரு பொண்ணை, லூசு பயலா. அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்குலாம்? ஆ எப்படி வார்த்தையை நீங்க விடுவீங்க? என் கமுருதீன் என்னோட கமுருதீன், அவ்வளவுதான். இன்னைக்கு அடிங்க விக்ரம் அடிச்சாதான் கண்டென்ட்டே. கமான். ஆ ஆ நல்லவர் வந்தாரா வேற மாதிரி அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. பின்ன நீ பேசுனாலும் மூதேவி பண்றாங்க. நீ பேசுற மட்டும் ஒரு மாதிரி அந்த மூஞ்சி வச்சுட்டு பண்ற இல்ல ஒரு மாதிரி. ஆ அப்ப பேசி கிளிக்க தான் செய்வா அவ. அவ சும்மாவே பிடிச்சா மென்கார்டு வரைக்கும் போயிருவா பார்வதி. நீ இப்படி ஒரு இதை கொடுத்து விட்டா பின்ன சும்மா இருப்பாள உன்ன? நோங்கி ரொம்ப நொங்கு இருக்கா விட மாட்டாளா இல்லையா? ஆ kamal வந்துட்டான், சும்மா இருப்பான். இவன் இப்பதான் வரா மாதிரி, இவன் வக்கீலாம்ல மூதேவி, இப்பதான் வந்து தொலையுது இறங்கி. ஆ வேற லெவல்ல வந்துட்டான் பாருங்க. ஆ திசை திருப்புறதுக்கு பண்றாங்க, திசை திருப்பதற்காக வித்யாபதி பழி போடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப வித்யாபதி என்ன பண்ண போறாரு? இந்த கேஸ ஜெயிக்கிறாரா தோக்குறாரா? Come on Vikram vice Paru, come on, game is interesting அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா சொல்லலாம். ஆனா இது நமக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்டிங், பாக்குற ஆடியன்ஸுக்கு இல்ல. ஆடியன்ஸுக்கு பாக்குறவங்களுக்கு இல்ல, ஆடியன்ஸ் பாக்குறவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரு வெங்காயமும் இல்ல. நீங்க பாட்டு சொல்லிட்டு இருக்கீங்க சும்மா என்னத்தையோ. ஒரு வெங்காயமும் இல்ல. நீங்க வேற ஆடியன்ஸ் பார்க்கல. இது பாக்குறவ யார் தெரியுமா? விக்ரம் சப்போர்ட்ரு, பார்வதி சப்போர்ட்ரு, அப்புறம் திவ்யா சப்போர்ட்ரு, அங்க நின்று நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா, அங்கங்க உள்ள வந்து பேசுறாங்க அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்துல தான் பாக்குறாங்க தவிர மற்றபடி ஒரு வெங்காயம் இல்லை. நீதி நேர்மை நியாயம் இருந்தா கோர்ட்டு நார் அடிச்சிட்டாங்க ப்ரோ. விக்கல் பெரிய ஜட்ஜு மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறான். அதாவது அவன் என்னாலும் பேசிட்டு போட்டு எனக்கு பிரச்சனை கிடையாது. அது என்ன ஒரு மாதிரி பேசுறது? இந்த கோர்ட்டோடைய ஒரு டைமென்ஷனை நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? அது தப்பா இருக்குல்ல. கோர்ட்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப அதை ஏன் நீங்க தப்பு பண்றீங்க? ம் ஏன் ப்ரோ எப்ப பார்த்தாலும் பார்வை கேரக்டர் சஸ்பெண்ட் பண்றாங்க? தெரியலங்க எதுக்குன்ட்டு. இல்ல ஆக்சுவலா இவ்வளவுதாங்க. அதாவது நான் இப்போ இப்பயும் சொல்றேன், பார்வதி தான் இந்த கேமை ரன் பண்றான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வெளியே வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி ஹேட் பண்றான். ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை ஓகேன்னு சொல்லி விமர்சனம் பண்றான். ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட பிளஸும் பேசுறான் மைனஸும் பேசுறான். என்ன மாதிரி ஆளு சரியா? நான் பிளஸும் பேசுறேன் மைனஸும் பேசுவேன். மிச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு பார்வதிக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுவானுங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு இதுல ஃபில்டர் ஆயிரும்.
மிச்செல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பார்வதியோடைய பிளஸ் மட்டும் தான் பேசுவாங்க ஒரு சைடு. இன்னொருத்தங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா பார்வதியோடைய மைனஸ் மட்டும் தான் பேசுவாங்க. அவன் அடிச்சு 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 அடிச்சே பேசுவாங்க. ஆனா ஒரு ரிவ்யூவர் அப்படின்ற கணக்குல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுனால பிளஸ்ஸையும் பேசணும் மைனஸையும் பேசணும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம ரெண்டையுமே எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம். திவ்யா பண்ணாலும் பாராட்டுறோம், இந்த சேம் விக்ரம் பண்ணாலும் பாராட்டுறோம். இந்த மாதிரி எல்லாருமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாராட்டி தான் இருக்கும். நானும் நெகட்டிவா பேசாமல் இல்லை, பார்வதி மைக் பாடுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நெகட்டிவ் பேசியிருக்கேன். அதுக்காக ரிவ்யூ வேலையை நம்ம பார்க்குறோம். நம்ம ஒருத்தவங்களை போட்டு அடிக்கிறதுக்கு இங்கே வரல. ஓகே, நம்ம ரிவ்யூ வேலையை பார்க்குறோம் அப்படின்றதுனால அந்த வேலையை சுத்தபத்தமாக பார்த்துட்டு கடைசி வரைக்கும் கடையை மூடாமல் போயிடுவோம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கு நெகட்டிவும் இருக்கு, ரெண்டையும் அட்ரஸ் பண்றவன் அவன் தான் உண்மையான ரிவ்யூவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிச்சவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வேற என்ன பிஆரா இருப்பான், காசுக்கு கூமுறை போடுற இதாக இருப்பான். அதனால அவங்கெல்லாம் நீங்க கவலைப்படாம இப்போ பார்க்காதீங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் ஆட்களை ஏன் பார்க்குறீங்க? எனக்கு இதே ஒரே ஒரு டவுட்டு தான் எனக்கு. எல்லாம் கேட்குறீங்கல்ல, அவன் நெகட்டிவா இருக்கு இவன் நெகட்டிவா இருக்கு, எதுக்கு பாக்குறீங்க போய்? அவங்களை விட்டுருங்கன்றேன். அவன் என்ன தேவை பெனாத்திட்டு போட்டோம். ஓகே, என்ன தேவை பெனாத்திட்டு போட்டோம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என்கிட்ட கொண்டு வராதீங்க. அவங்க இப்படி பண்றாங்க இவங்க இப்படி பண்றாங்க, எனக்கு தேவையே கிடையாது. அது எவன் எப்படின்னாலும் உருப்படாம போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நம்ம பார்ப்போம் முதல் வேலையை. யார் விமர்சனம் பண்றாங்கன்னு பாருங்க. ஹேட்டரா இருக்கிறவன் எவன்டையும் பார்க்காதீங்க, அவ்வளவுதான். நம்ம வந்து பேர் வச்சுக்கிட்டு பேசுவோம் தவிர நமக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் மேலேயும் நெகட்டிவ் கிடையாது. இப்பயும் சொல்றேன், சரியா? பார்க்கவே பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி don't recommend don't recommend don't recommend கொடுத்து விட்ருங்கன்றேன். அது நானா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஏதாவது டிஸ்டர்பா இருக்கா உங்களுக்கு பாக்குறதுக்கு, not recommend, அவ்வளவுதான். சும்மா உட்காந்து நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க தான் முடிவு எடுக்கணும். கெத்தா போடா வேணா உன்னை எதிராக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி விட்டு பாருங்களேன். நாலு பேர் போய் பார்க்காம அது வந்து உங்களுக்கு வேற லெவல்ல உங்களுக்கு ஒரு இது கொடுக்கும். நான் இப்பயும் சொல்றேன். ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இளங்கோ அனீஸ்வர் கேட்டுக்கிட்டே இருக்காப்புல, சரியா? அதை நம்ம சொல்லிடுவோம், ஏன்னா அது இது பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா மொதல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர், இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நான் சொல்ல மாட்டேன். பட் டாப் ஃபைவ் எனக்கு வந்து ஒரு அட்ரஸ் பண்ணணும்னு ஒரு இது, சரியா? வினோத் அவர்கள், ஓகே வினோத், நம்ம கானா வினோத் அவர்கள். அடுத்து பார்வதி அவர்கள், சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், ஓகே. சபரி சபரி நாலு, சபரி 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 நாலு, Sabari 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 ticket to finale winner அஞ்சு. இவ்வளவுதாங்க மொத்தம். Vinoth, Parvathy, Vikkals Vikram, Sabari, ticket to finale winner. இப்போ in case tickets finale Sabari win பண்றாரு அப்படின்னா ரெண்டு பேரும் மாறும். திவ்யா உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சாண்ட்ரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வைல்டு கார்டுல இருந்து ரெண்டு பேர்ல ஒண்ணு. ஓகே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? சபரி டிக்கெட் ஃபினாலே எடுத்துட்டான் அப்படின்னா இன்னொரு இடம் ஃப்ரீயா இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து திவ்யா இல்ல சாண்ட்ரா, இந்த ரெண்டு பேரோட கேம் அப் பண்ணணும். அப் பண்ணாம இருக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரோடைய கேமே நீங்க அப் பண்ணாதான் வேலைக்கு ஆகும். சும்மா உட்காந்துட்டு நான் வந்து வெளியே விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணக்கூடாது. கமருதீனுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிமா.
பால் டப்பாலாம் வந்து டாப் ஃபைவ் வாய்ப்பு இல்லை. அமித்லாம் ரொம்ப கஷ்டம், ஓட்ஸ் இல்லைல்ல. Kamaruddin top five chances high bro. Top five வர மாட்டாப்புல, நைன்டி நைன்டி எயிட் டேஸ் வருவார் எனக்கு தோணுது. ஏன்னா இல்லை டிக்கெட் ஃபினாலே எடுக்கணும் கமருதீன். டிக்கெட் ஃபினாலே எடுத்துட்டான்னா முடிஞ்சுச்சு. அந்த டிடிஎஃப் வின்னர் யாருன்னு தெரியுமா? ஸ்டார்ட் we நான் தானா? அங்கே விஜித் ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன பண்றது? ஆமா இல்ல, அங்கே விஜித் ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கார்ல, அவர் வேற நான் மறந்து மறந்து போயிடுறேன். சரி ஏதாவது பார்ப்போம். திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் சொல்லுவோம். என்ன பண்ணலாம்? விஜித் நல்லவர் ஆச்சு, அவர் நல்லவர், ஞானேஸ்தர் வேறையே. ஆமா ஆமா, எனக்கு டை டிக்கெட் ஃபினாலே வேணாம், பட் டைட்டில் நமக்கு தான். Okay okay okay. Uninstall install பண்ணா எல்லா டாக்குமெண்ட்டும் போயிடும், பயமா இருக்குடா. உள்ள நான் லாகின் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாமே, எனக்கு பாஸ்வேர்டு தெரியாது, அதனாலே ஒரு பயம் ஏற்படுது எனக்கு, புரியுதா? அதனாலதான் யோசிக்கிறேன், பயமா இருக்கு அன்இன்ஸ்டால் பண்றதுக்கு. இப்போ என்ன மாறிச்சா மாறலையா? என்ன எல்லோ அப்படிதான் இருக்கோ? இங்கே மாத்தி பார்க்கவா? Playback speed, annotation, quality, live இன்னும் மாறலையா? ஓகே. ஆனா இது ஜூம் ஆகல, கரெக்டா இருக்குல்ல? இது ஜூம் ஆகல இல்லை, கரெக்டா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. Okay okay, super super super. ம் இதுவே பழகிருச்சு ப்ரோ, அப்படியே விட்டுருங்க. அப்படியா? சரி ஓகே, ஒரு தடவை பார்ப்போம், இன்னும் ஒரு வாய்ப்பு பார்த்து அன்இன்ஸ்டால் பண்ணி திருப்பி பார்ப்போம். ஏன்னா மைக் போடுறப்ப மைக் எப்படி இருக்கு, பேர் வரல இல்லை ஒழுங்கா, எப்படி இருக்கு பாருங்க டக்குன்னு. மைக் இன்னும் இந்த வாரம் ரெண்டு எலெக்ஷன் இருக்குங்க, ஒன்று இருக்காது கண்டிப்பா, ரெண்டு இருக்கும். Paru plan come out, come out. இப்போ பாரு தான் பிளான் பண்றாங்கன்றீங்களா கமருதீன் அவுட் பண்றதுக்கு? அப்படி இல்லை, வாய்ப்பு இல்லை, அப்படி வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அதான் அதான் இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால தான் நான் போடுறது கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு தான் நான் போடுறது இல்லை, சரியா? ம் மைக் ராங்கா? மைக் ராங்கா? Always Azeem Pradeep Archana won because of Pradeep vote. Yes yes. சரி, இதுல யார் ஜெயிப்பா? பார்வதியா விக்ரமா? பார்வதி அரோரா கேஸ்ல விக்ரம் ஜெயிக்க வச்சிருவானா இல்ல விக்ரம் தோப்பானா? முதல் தோல்வி எடுப்பானா? ஆர்வமா இருக்கு பாக்குறதுக்கு இல்ல? அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, மீனவ பொண்ணு கேஸ், அதை பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போமா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க, சரியா? டேய், எப்ப பார்த்தாலும் கேர பாரு கேரக்டர் அசாசினேட் பண்றாங்கன்னா ஏன்டா போய் பாக்குறீங்க? ஸ்ரீ ஸ்ரீ அந்த மாதிரி நெகட்டிவ் சேனல் பார்க்காதீங்கடா. நீங்க போய் வியூ கொடுத்து அவங்களுக்கு காசும் கொடுத்துட்டு இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க அதை. Okay, good bye.